Hi, நாம் இப்போ பார்க்க போகிறது பெரிய ஆர்த்ரைட்டிஸ் ஷோல்டர். பெரிய ஆர்த்ரைட்டிஸ் ஷோல்டர்னால் நம்ம என்ன சொல்லுவோம்னா, சாதாரணமாக பார்த்துட்டிங்கன்னா தோள்பட்டை வலின்னு சில அவங்க சொல்லுவாங்க, இல்லை தோள்பட்டையில் சவ்வு வளர்ந்துருக்குன்னு சொல்லுவாங்க, தோள்பட்டை இறக்கம்னு சொல்லுவாங்க, தோள் மட் தோள்பட்டை தேய்மானம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போது அந்த தோள்பட்டை வலினாலே நமக்கு நம்ம நல்ல வலி இருக்கும். ஓகேங்களா? அதில் வந்து எந்த சில ஆக்டிவிட்டீஸ் பண்ணினா வலி குறையும், என்ன சில ஆக்டிவிட்டீஸ் பண்ணக்கூடாதுங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? முதல்ல பார்த்துக்கிட்டோன்னா தோள்பட்டை வலினா என்னது? முதல்ல அந்த தோள்பட்டை வலினாலே தோள்பட்டை சுற்றி நல்ல வலி இருக்கும், தோள்பட்டை இறுக்கமாக இருக்கும். அதாவது இறுக்கமாக இருக்கும்னா நம்ம கொஞ்சம் கூட அசைக்க முடியாது. கொஞ்சம் முன்ன தூக்கலாம், சைடில் தூக்கலாம், ஆனால் ஃபுல்லாக தூக்கு இந்த அளவுக்குலாம் தூக்குறதுக்கு வராது, நல்ல வலியாக இருக்கும். சம்டைம்ஸ் நீங்கள் பார்த்துக்கிட்டோம்னா அந்த தோள்பட்டையை சுற்றி சில நேரத்தில் வீக்கங்கள் இருக்கலாம். நல்ல இன்ஃப்ளமேஷன், ஆக்டிவ் இன்ஃப்ளமேஷனாக இருந்துச்சுன்னா சம்டைம்ஸ் அந்த வீக்கத்தை நீங்கள் ஃபில் பண்ணலாம். ஓகேங்க. நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, தோள்பட்டை வலி வந்தவங்க என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது. ஆக்சுவலாக பார்த்துட்டிங்கன்னா வலி வராத மாதிரி எந்த விதமான ஆக்டிவிட்டீஸும் பண்ணாமல் இருப்பது நல்லது. ஏன்னா வலியில் அதில் இருக்குது, அதனால். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா ஆக்டிவிட்டீஸ், அதாவது நம்ம இப்போ வலி வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரெயின் எடுத்தெல்லாம், ஷோல்டரை ஸ்ட்ரெயின் எடுத்தெல்லாம் வேலைகள் பார்க்கக்கூடாது. ஏன்னா ஸ்ட்ரெயின் எடுக்கும்போது எடுக்க எடுக்க அந்த மஸ் அந்த வெயிட் வந்து அதில் தானே போயிட்டே இருக்கும். போக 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 அதோட ஸ்ட்ரெயின் அதிகமாகி இன்ஃப்ளமேஷன் கூடிகிட்டே இருக்கும். ஸோ பெயின் வந்து அக்ரிவேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகே. ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா என்ன சொல்கிறது, வைப்ரேட்டிங் மூமெண்ட்ஸ். அதாவது நம்ம ஏதாவது மூவ்மெண்ட் பண்ணும்போது இந்த இதில் வந்து வைப்ரேட் ஆகாமல் இருக்கணும். அதாவது ஜெர்க்கிங் மூமெண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிப்பட்ட ஆக்டிவிட்டீஸை அறவே அவாய்ட் பண்ணுறது. என்னென்னு பார்த்துக்கிட்டோன்னா, இப்போ நம்ம வீட்டில் பண்ணக்கூடிய வேலைகள்னால் என்னது? அந்த மாதிரிப்பட்ட வேலைன்னா ஃபஸ்ட்டு பார்த்துட்டோன்னா மண்வெட்டி எடுத்து வெட்டுறது, வெட்டு வச்சு வெட்டுறது, இந்த மாதிரிப்பட்ட வேலைகள். இந்த மாதிரி வெட்டும்போது என்னென்னா, மண்வெட்டியோ இல்லை வெட்டு குத்தியோ வச்சு வெட்டும்போது உள்ளே போயிடுச்சுன்னா நமக்கு அந்த அளவு வைப்ரேட்டிங் மூமெண்ட்ஸ் இருக்காது. மூமெண்ட்ஸ் வரும், இருந்தாலும் அதில் வர பாதிப்பு குறவாக இருக்கும். ஆனால் இது வந்து நம்ம எகிரிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அப்படியே வெட்டும்போதோ இல்லை வெட்டு கத்தி வச்சு வெட்டும்போதோ எகிரிச்சுன்னா, அதாவது வெளியே வந்துடுச்சுன்னா ஜர்க்காகி அப்போ வந்து நமக்கு வைப்ரேஷன் கூடுதலாக இருக்கும். அந்த பெயினை நம்மளால் தாங்க முடியாத அளவுக்கு வலி இருக்கும். மூணாவது பார்த்துட்டிங்கன்னா, நம்ம நல்ல ரொம்ப சிவியராக இருக்கும்போது நம்ம சும்மா தொங்க விடுறது, தொங்க விடும்போது அதனுடைய என்ன சொல்கிறது, மசிலு டெண்டான் எல்லாம் ஓவர் ஆக்ட் பண்ண வேண்டியது வரும். அதை அந்த வெயிட்டை தூக்குறதுக்காக வேண்டி. ஸோ ஆல்ரெடி அது ஸ்ட்ரைன் ஆகி நல்லா டயர்டாக இருக்கும், அதனால் வலி இருக்கும். அது இன்ஃப்ளமேஷன் திருப்பி நம்ம இதை பண்ண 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 அந்த இன்ஃப்ளமேஷன் கூடி வலி அதிகமாகும். அப்போ நம்ம அதை எப் எப்படி அவாய்ட் பண்ணலான்னா, வீட்டில் வந்து ஒரு டவல், நம்ம டவலில் முடிச்சு போட்டு இப்படி கழுத்தோடு போட்டுட்டு இந்த கையை தூக்கி அப்படி வச்சுப்போம். சிலவங்க மாவு கட்டு போட்டால் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த பொசிஷனில் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அந்த வெயிட்டை வந்து மேக்ஸிமம் அது கேரி பண்ணும். அதில் வெயிட்டு போது அந்த மசிலுடைய ஸ்ட்ரெயினை வந்து அவாய்ட் பண்ணலாம். நாலாவது பார்த்துட்டிங்கன்னா நைட்டு தூங்கும்போது நைட்டு தூங்கும்போது மேக்ஸிமம் உள்ள வந்து பிரச்சனை உள்ளவங்களுக்கு நைட்டு முழிப்பு வந்துடும். ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு ஆகும்போது முழிப்பு வந்துடும், பயங்கரமாக வலி இருக்கும். காரணம் என்னென்னா மேக்ஸிமம் உள்ளவங்க அந்த வலி உள்ள பக்கத்தில் தான் படுத்திருப்பாங்க. அது படுக்கும்போது என்னென்னா ஃபுல் வெயிட் அதில் போயிட்டே இருக்குமா. ஃபஸ்ட்டு வந்து அந்த கம்ப்ரெஷனில் வந்து வலி நமக்கு தெரியாமல் இருக்கும். திடீர்னு ஒரு லெவலில் தாண்டும் போது என்னென்னா பர்ஸ்ட் ஆகும். அந்த வலி பர்ஸ்ட் ஆகி ரொம்ப சிவியராக இருக்கும். அந்த டைமில் நம்ம முழிச்சிருவோம், கை எழும்பி உட்காந்துட்டு தான் இருக்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க அந்த சைடில் படுக்கவே கூடாது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது ஒன்று, நேரே படுத்தாலும் இந்த பிரச்சனை வரும். எதனாலன்னா நம்ம அந்த கை கை வந்து கீழே நம்ம கீழே தான் வச்சுருப்போம் மேக்ஸிமம். அப்போ அந்த வெயிட் அது லிஃப்ட் பண்ணுற மாதிரி ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும். நம்ம தூங்கிட்டே இருந்தாலும் மசிலும் டெண்டான்ஸும் அதில் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்குமா, அதனால் அது டயர்டாகி இன்ஃப்ளமேஷன் கூடி அதனால் கூட வலி வரலாம். அப்போ அவங்க என்ன பண்ணணும்னா முடிஞ்ச வரைக்கும் பில்லை வச்சு சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் ரைஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அதனால் வரக்கூடிய ஸ்ட்ரெயினை அவாய்ட் பண்ணலாம். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா முக்கியமானது, இந்த பிரச்சனை கம்ப்ளீட்டாக ரிலீவ் ஆகிறது வரைக்கும் ஒரு சின்ன வெயிட் ரெண்டு கிலோ மூணு கிலோ கேரி பண்ணால் கூட மெயின் பெரிய அளவில் உள்ள வெயிட்டை வந்து லிஃப்ட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அது ஃபுல்லாகவே அந்த மசிலுக்கும் டெண்டானுக்கும் கேப்சூலுக்கும் தான் பிரச்சனை. ஆல்ரெடி இருக்க இன்ஃப்ளமேஷன் கூடும். அப்போ நம்ம கூப்பிடும்போது வலிகள் அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஓகேங்களா? Bye bye.